Kalithokai குறிஞ்சிக் கலி எல்லா. இது ஒத்தன் என் பெறான். கேட்டை காண் செல்வம் கடைகுல சாலை சான்றவர் அல்லல் களை தக்க கேளிருழைச் சென்று சொல்லுதல் உற்று உரைகல்லாதவர் போல பல் ஊழ் பெயர்ந்து என்னை நோக்கும் மற்று யான் நோக்கின் மெல்ல இறைஞ்சும் தலை எல்லா. நீ முன்னத்தான் ஒன்று குறித்தாய் போல் காட்டினை நின்னின் விடா நிழல் போல் திரிதருவாய். என் நீ பெறாது இது என் சொல்லின் மறாதீவாள் மன்னோ இவள். செறாது ஈதல் இறந்தார்க்கு ஒன்று ஆற்றாது வாழ்தலின் சாதலும் கூடுமாம் மற்று இவள் தந்தை காதலின் யார்க்கும் கொடுக்கும் விழுப்பொருள் யாது நீ வேண்டியது பயதாய். பொருள் வேண்டும் புன்கண்மை ஈண்டில்லை யாழ மருளி மட நோக்கின் நின் தோழி என்னை அருளியல் வேண்டுவல் யான் அன்னையோர் மண்டு அமர் அட்ட களிறு அன்னான் தன்னை ஒரு பெண்டிர் அருளக் கிடந்து எவன் கொலோ. ஒன்றடை நானிலன் மன்ற இவன் ஆயின் ஏ. பல்லார் நக்கு எள்ளப்படு மடல்மா ஏரி மல்லல் ஊர் ஆங்கண் படுமே நறும் நுதல் நல்காள் கண்மாரி விடின் எனச் செல்வானாம் எள்ளி நகினும் வரூஉம் இடையிடை கள்வர் போல் நோக்கினும் நோக்கும் குறித்துக் கொள்ளாது போகாக் குணன் உடையன் எந்தை தன் உள்ளம் குறைபடாவாறு. சுருக்கம்: காதலன் தன் அன்பிற்கு தலைவி அருள் செய்யாவிட்டால் பனைமடல் குதிரை ஏறி அவமானப்படவும் தயங்காதவன் என்று உறுதியாகக் கூறுகிறான். இவனது விடாமுயற்சியையும் தான் நினைத்ததை அடையாமல் ஓயாத குணத்தையும் தோழி புரிந்து கொள்கிறாள். இவனது அசைக்க முடியாத காதல் உறுதி தன் தந்தையின் மனதையும் கவரக்கூடியது என உணர்ந்து அவனது தீராத காதலை தோழி ஏற்றுக் கொள்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.